வெள்ளிக்கிழமை Madurai ஆதீனம் இருக்கிறாங்க, புதிய ஆதீனம், அவர் போறார். கள்ளக்குறிச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ரோட்ல நேரா ஒரு வண்டி போய் கொண்டிருக்கிறது. இவர் குறுக்கு சார்ந்த வண்டி ஓட்டுறாங்க. Madurai ஆதீனம் உள்ளே உட்கார்ந்து இருக்கிற ஒரு காரு, ஃபார்ச்சூனர் காரு, குறுக்க வந்து அந்த காரின் மீது மோதிவிட்டது. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்துருச்சு. இது நம் சம்பவம் நடக்குது வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 10 மணிக்கு, சுமார் ஒரு 10 மணிக்கு நடக்குது. இவர் இந்த கார்ல பயணிக்கிறவர் Muslim. தன்னுடைய குழந்தையை மருத்துவமனைக்காக வேண்டி சென்று கொண்டிருக்கிறார். நிதானமாகத்தான் கார் வருகிறது. குறுக்கு சார்ந்த ஒரு கார் வேகமா வருது. ஃபார்ச்சூனர் வேகமா வந்து இந்த முன்பகுதியை முட்டி கொண்டு தள்ளி போய் நிற்கிறது. இந்த காரும் நிற்கிறது. இருவரும் வாக்குவாதம் பண்றாங்க. ஒரு விபத்து, ஒரு மோதல் ஏற்பட்ட வாக்குவாதம் பண்ணுவாங்கல்ல, வாக்குவாதம் நடக்குது. ஒரு கட்டத்துல வாக்குவாதம் பண்ணி அந்த கார்ல உள்ள ஏனைய ஆட்கள், Madurai ஆதீனம் உள்ள உட்கார்ந்து இருக்கிறார், அவர் தான் உள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட நபருக்கெல்லாம் தெரியல. இவங்க மருத்துவமனைக்குள்ள போய் கொண்டிருக்கிறார்கள் அவசர சிகிச்சைக்காக வேண்டி. அந்த Muslim குடும்பம் தம்முடைய குழந்தையின் அவசர சிகிச்சைக்காக வேண்டி மருத்துவமனை சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சம்பவம் நடக்குது. அவர்களை பரிதவிப்பில் இருக்கிறார்கள். பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய குளறுபடியால் முன்பின் பார்க்காமல் வேகமாக வந்த காரணத்தினால் ஒரு மிகப்பெரிய விபத்து நேரம் இருந்தது. இறைவனின் அருளால், கடவுளின் அருளால் அந்த விபத்து தவிர்க்கப்பட்டது என்கிற குழப்பத்தில், அச்சத்தில் அவர்கள் உறைந்து போய் நிற்கிறார்கள். அங்கிருந்து வர்றாங்க, பேசுறாங்க, கூடுறாங்க. எங்க காரை இடிச்சுக்கிட்ட காசு தான் கேட்கிறாங்க. ஒரு வழியா நீ இந்த ஓ மேல தான் கூட்டுறோம், ஏ மேல தான் கூட்டுறோம்னு 2000 ரூபாய் வாங்கி விட்டு சென்றார்கள். அந்த Muslim குடும்பத்திடமிருந்து 2000 ரூபாயை வாங்கி விட்டு சென்று 10 மணிக்கு நடந்த சம்பவம் ஒரு 11 மணிக்குள் முடிந்து விட்டது. அந்த சம்பவம் நடந்த நாளில் நேரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. திடீர்னு 1:30 மணிக்கு Madurai ஆதீனம் அறிவிப்பு கொடுக்கிறார். அவர்களோடு இருக்கக்கூடிய சகாக்கள் அறிவிப்பு கொடுக்கிறார். என்ன? குல்லா போட்டு வந்து கொல்ல சதி. இது எப்படா நடந்துச்சு? குல்லா கொல்ல ரெண்டையும் சேர்த்துக்கிட்டாங்க. காருக்குள்ளே 2 Muslim கள் குல்லா போட்டு இருந்தார்கள். இது விபத்து போல் தெரியவில்லை. தினமலரே எழுதிட்டான். இந்த சம்பவம் 10 மணிக்கு நடக்குது. 10:30 11 மணிக்கு தினமலர்ல செய்தி வந்து விட்டது, விபத்து. அங்கே விபத்து என்று முடிக்கப்பட்டு விட்டது. அந்த குரூப்பும் கம்ப்ளைண்ட் போகலை. Madurai ஆதீனம் காரில் வந்தார்கள் அல்லவா, அந்த குரூப்பும் கம்ப்ளைண்ட்டுக்கு போகல. Muslim தரப்பும் அவங்க ஆஸ்பத்திரிக்கு போகணும், அவசரம். ரெண்டு பேர் மேலையும் ஏதாவது புரிதல் கோளாறு இருக்கும். அவர்களும் அங்கே சமரசமாகி புகாருக்கு செல்லவில்லை. அவரவர் வேலையை பார்த்து தூங்கி விட்டார்கள். 11 மணிக்கெல்லாம் அவரவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சதற்கு பிறகு திடீர்னு பகல் 1 மணிக்கு 2 மணிக்கு பயங்கரவாதிகள் சதி, பேப்பர்ல பார்க்கணுமே, பயங்கரவாதி சதி, Madurai ஆதீனத்தை கொல்ல முயற்சி, குல்லா போட்டு கொல்ல சதியா. சமூக வலைதளத்துல லஷ்கரை தொய்பாவோடு தொடர்பு வந்துருவாங்க. அவங்க வேற வருவாங்க அடிக்கடி. ISIS வருவாங்க, லஷ்கரை தொய்பா வருவாங்க. அவங்க எல்லாம் எவங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இங்க நம்ம கேட்பது என்ன? Madurai ஆதீனம் பேட்டி கொடுக்குறாங்க, ஆச்சரியமா இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு Muslim வெறுப்பு! முன்பு Madurai ஆதீனமாக இருந்தவர் நல்லிணக்கத்துக்கு பெயர் போனவர். அனைவரையும் அரவணைத்து செல்வதில் ஒரு மிகப்பெரிய நல்லிணக்க மாண்பை கொண்டவர். உண்மையிலேயே மத வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு முன்பு Madurai ஆதீனமாக இருந்த அவர் மறைந்த பொழுது Madurai யில் உள்ள பல முஸ்லிம்கள் கண்ணீர் வடித்தார்கள். நல்ல மனிதர், முஸ்லிம்களோடு இணக்கமாக வாழ்ந்தவர், எந்த மத வெறுப்பும் அவரிடத்தில் வெளிப்பட்டது கிடையாது. முந்தைய Madurai ஆதீனத்தில் தமிழகத்தில் பல்வேறு பாலியல் ரீதியான சம்பவங்கள் நடைபெற்ற பொழுது Muslim பெண்மணிகள் புர்கா அணிந்து கொள்வதை போல் நீங்கள் அனைவரும் புர்கா அணிந்து கொள்ளுங்கள், அதுதான் பெண்களுக்கு நல்லது என்று பரிந்துரைத்தவர். எல்லோரும் புர்கா அடிமைத்தனம் என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுது மறைந்த முன்னாள் Madurai ஆதீனம் அவர்கள் புர்கா கண்ணியமான ஆடை என்று கர்ஜித்தவர். அப்ப நல்லிணக்கத்தோடு அனைவரையும் அரவணைத்து சென்ற அந்த Madurai ஆதீனம் எங்கே? இன்றைக்கு இப்போது Madurai ஆதீனமாக இருப்பவர் பேட்டி கொடுக்கிறாரே. ஆமா, காருக்குள்ள ரெண்டு Muslim பாய்மார்கள் குல்லா போட்டு இருந்தாங்க, தாடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, கொல்ல சதி பண்ணி இருக்கிறாங்க, பேரிக்காடையெல்லாம் உடைச்சிட்டு தான் வந்தாங்க, நிக்கவே இல்லைன்ட்டாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நின்ன வீடியோ இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. இடித்தார்கள், சென்று விட்டார்கள், நிற்கவே இல்லை. அவர்கள் பயங்கரவாதிகளாக இருக்கக்கூடும் பேட்டி கொடுக்கிறாங்க. எப்பேற்பட்ட மத வெறுப்பு! இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார்? எப்படிப்பட்ட வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள்? அப்ப இது போன்று தமிழகத்திலே அவ்வப்போது பல்வேறு சம்பவங்கள் கிடைக்கின்ற பொழுது எப்படியாவது மத வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம்னு பார்க்கிறாங்க. தமிழகம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை என்பது வேறு. ஏனைய மாநிலங்களில் அவர்கள் இதைத்தான் செய்கிறார்கள்.